2024 ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவுகளை அறிவிப்பதற்காக இன்று பிற்பகல் அனைத்து வேட்பாளர்களும் ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் ஆணைக்குழு அலுவலகத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தனர்.
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடம் இருந்து.
தேர்தல் முடிவுகளை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake அறிவித்ததுடன் அதனை மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் S. Achuthan Tamil மொழியில் அறிவித்தார்.
ඡන්ද 57,40,179ක් ලබාගත් ගරු අනුර කුමාර දිසානායක මැතිතුමා 1981 අංක 15 දරන ජනාධිපතිවරයා තෝරා පත්කර ගැනීම පිළිබඳ පනතේ 61 වැනි වගන්තිය යටතේ ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ජනාධිපතිවරයා ලෙස නිත්‍යානුකූලව තෝරා පත් කර ගන්නා ලද බව නිවේදනය කරමු.
அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவருக்கு அடுத்தபடியாக அதிக கூடிய எண்ணிக்கையில் வாக்குகளை பெற்றுக்கொண்ட திரு சஜித் பிரேமதாசா ஆகிய இருவரை தவிர ஏனைய வேட்பாளர்கள் போட்டியிலிருந்து நீக்கப்பட்டதாக அறிவித்துக் கொள்கின்றோம். அவ்வாறு போட்டியிலிருந்து நீக்கப்பட்ட ஏனைய வேட்பாளர்களின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் விருப்ப தெரிவுகளை போட்டியில் உள்ள வேட்பாளர்களுக்கு ஆதரவான வாக்குகளாக கணிப்பதற்கு 1981ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல்கள் சட்டத்தின் 57, 58, 59, 60 ஆகிய பிரிவுகளுக்கு இணங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என பணிப்புரை விடுக்கப்பட்டது. திரு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முதற்கட்டத்தில் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 56,34,915 ஆகவிருந்ததோடு விருப்பு வாக்கெண்ணல் கட்டத்தின் போது பெற்றுக்கொண்ட விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை 1,05,264 ஆகும். அதற்கமைய பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை 57,40,179 ஆகும். திரு சஜித் பிரேமதாச அவர்கள் முதல் கட்டத்தின் போது பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை 43,63,035 ஆகவிருந்ததோடு விருப்பு வாக்கெண்ணல் கட்டத்தின் போது பெற்றுக்கொண்ட விருப்பு வாக்குகளின் எண்ணிக்கை 1,67,867 ஆகும். அதற்கமைய பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை 45,30,902 ஆகும். அதற்கமைய 57,40,179 வாக்குகளை பெற்றுக்கொண்ட கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் 1981ஆம் ஆண்டின் 15ஆம் இலக்க ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின் 61ஆம் பிரிவின் கீழ் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என இத்தால் அறிவிப்பு விடுக்கின்றேன். RMAL Ratnayake தவிசாளர், MAPC Perera உறுப்பினர், அமீர் ஃபாயிஸ் உறுப்பினர், A Shanmuganathan உறுப்பினர், லக்ஷ்மண் திசாநாயக்கர் உறுப்பினர்.
මෙම අපේ රට ගිලී තිබෙන අර්බුදයෙන් ගොඩ ගැනීමට නම් ජන
இந்த நாடு எதிர்கொண்டுள்ள நெருக்கடியிலிருந்து மீள வேண்டுமாக இருந்தால் மக்களின் ஆணை கொண்ட ஆட்சியொன்றின் தேவை இருந்தது. மக்கள் ஆணை கடந்த காலங்களில் திரிவுபடுத்தப்பட்டிருந்தது. பாராளுமன்றம் மற்றும் ஏனைய நிறுவன கட்டமைப்புகள் திரிவுபடுத்தப்பட்டுள்ளமையினால் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல மக்கள் ஆணையை மீண்டும் ஸ்தாபிக்க வேண்டும். அதற்கு ஜனாதிபதி தேர்தல் பிரதான தருணமாகும். அடுத்ததாக பொது தேர்தலை நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளோம். மக்கள் என் மீதும் எமது அணி மீதும் நம்பிக்கை வைத்துள்ளனர். அத்துடன் ஏனைய அரசியல்வாதிகள் மற்றும் அணிகள் தொடர்பில் மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர். அது ஜனநாயக விழுமியமாகும். என் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், அத்துடன் என் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்கள், அதாவது எனக்கு வாக்களிக்காதவர்கள் அனைவரும் இந்த நாட்டின் பிரஜைகள். எவ்வித வேறுபாடும் இன்றி அவர்கள் அனைவரையும் சமமாக கருதி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் பொறுப்பு எனக்குள்ளது. அந்த பொறுப்பை நான் நிறைவேற்றுவேன். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகள்.
ඒ වගකීම ඉටු කරන බවට මම සපත කරනවා. බොහොම ස්තුතියි හැම දෙනාටම.
ශ්‍රී ලංකාවේ නවවන විධායක ජනාධිපතිවරයා හැටියට තේරීපත්
ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நான் முதலில் வாழ்த்து தெரிவிக்கின்றேன். எமது நாடு தற்போது எதிர்நோக்கியுள்ள நெருக்கடியிலிருந்து மீட்டெடுப்பதற்கு தைரியமும் பலமும் அதிர்ஷ்டமும் கிடைக்க வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். இந்த நாட்டில் 220 லட்சம் மக்களின் எதிர்பார்ப்புகள் தொடர்பான பொறுப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்திலும் வெளியிலும் மக்கள் சார்பான ஜனநாயக தீர்மானங்களின் பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் தேவையான ஆதரவை வழங்க தயாராக உள்ளது என்பதனை நான் இங்கு கூறுகின்றேன். அதேபோன்று இந்த ஜனாதிபதி தேர்தலில் என் மீதும் நான் முன்வைத்த விஞ்ஞாபனம் மீதும் எமது அணி மீதும் எமது திட்டங்கள் தொடர்பிலும் நம்பிக்கை கொண்டு வாக்களித்த அனைவருக்கும் நன்றி கூறுவதற்காக இந்த வேளையை நான் சந்தர்ப்பமாக பயன்படுத்துகின்றேன். ஜனநாயகத்தை பாதுகாக்க எனக்கு வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத அனைவருக்கும் நான் நன்றி கூறு.
ඡන්දය මේ ප්‍රජාතන්ත්‍රවාදය ජයග්‍රහණය කරවීමේ ක්‍රියාවලියට සම්බන්ධ වීම ගැන අපගේ ස්තුතිය පුද කරනවා. සියලු දෙනාටම ආයුබෝවන්, වණක්කම්, අස්සලාමු අලයිකුම්, දෙවි පිහිටයි.